Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழலை பின்தொடரும் தென்னிலங்கை அரசியல் தலைமைகள், சுரேஷ் எம்பி குற்றச்சாட்டு. அரியநேத்திரனுக்கு உயிர் அச்சுறுத்தல், புலனாய்வு அமைப்புகள் எச்சரிக்கை. தேர்தல் ஆணைக்குழு பிறப்பித்துள்ள கடுமையான உத்தரவு. இரு நாட்களுக்கு நீர்வெட்டு, மக்களுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை. பதினோரு நாட்களில் இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் துப்பாக்கி முனையில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கொழும்பை சேர்ந்தவர் அதிரடி கைது, சிக்கிய பொருள். இன்றிரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை. தொடர்பான விரிவான செய்திகள். தேர்தலுக்கு செலவழிக்கும் பணத்தை மீளப்பெற தென்னிலங்கை அரசியல் தலைமைகள் ஒவ்வொருவரும் ஊழல் அரசியலையே பின்தொடர்வார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இலங்கை வரலாற்றில் அரசியல் ஊழல் என்பது தவிர்க்க முடியாது ஒன்றாக மாறியுள்ளது. ஜனாதிபதிகளில் இருந்து கீழ்மட்ட அரசியல்வாதிகள் வரை ஊழல் அரசியலையே மேற்கொள்கின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக பிரதி போலீஸ் மா அதிபரால் சிங்களத்தில் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தலில் அரியநேத்திரன் மீதான மக்கள் செல்வாக்கின் நிமித்தம் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்று அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தங்களது பாதுகாப்பு தொடர்பில் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தலின் தன்மை இம்முறை தேர்தலில் தங்கள் மீதான மக்கள் செல்வாக்கின் நிமித்தம் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதனூடாக முழு தேர்தல் பெறுபவர்களுக்கும் ஏற்படக்கூடிய தாக்கத்தை அடிப்படையாக கொண்டு செய்யப்படும் புலனாய்வு அறிக்கை உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் நீங்கள் கலந்து கொள்ளும் பொதுமக்கள் சந்திப்பு மற்றும் நிகழ்வுகளின் பாதுகாப்பு தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் போது அந்த விடயங்கள் குறித்து அவதானம் செலுத்துமாறு தாழ்மையுடன் அறிவிக்கின்றோம். புலனாய்வு மதிப்பீட்டு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பில் நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடுவதால் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன் மற்றும் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் அதிருப்தியில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனால் மேற்கூறிய விடயங்களுக்கு மேலதிகமாக சகல வேட்பாளர்களுக்கும் கீழ் குறிப்பிட்ட பொது விடயங்களின் கீழ் அச்சுறுத்தல் உள்ளது என்றும் அது தொடர்பில் அவதானமாக செயல்படுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் என குறித்த கடிதத்தில் அனுப்பப்பட்டுள்ளது. தேர்தலில் தாம் வாக்களிக்கும் வேட்பாளர் தொடர்பில் கருத்து வெளியிடக்கூடாது என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். அவ்வாறு வெளியிடுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்களிக்கும் வேட்பாளரை பற்றி யாரேனும் ஒருவரிடம் கேட்பதும் சட்டவிரோதமானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தல்களிலும் இவ்வாறானவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். கண்டியின் பல பிரதேசங்களில் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் இரண்டு நாட்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை மதியம் ஒரு மணி முதல் குடிநீர் விநியோகம் தடைப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மகாவலி அதிகார சபையினால் பொல்கொல்ல திசை மாற்று அணைக்கட்டுக்கு நீர் இழுத்து செல்லப்படுவதால் எதிர்வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு விநியோகம் வழமைக்கு திரும்பும். எனவே அப்பகுதிகளில் உள்ள நுகர்வோர் இந்த இரண்டு நாட்களிலும் தங்கள் தேவையை நிர்வகிப்பதற்கும் போதுமான தண்ணீரை சேமித்து வைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இலங்கைக்கு இந்த மாதத்தின் கடந்த பதினோரு நாட்களில் மாத்திரம் நாற்பத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி இந்த காலப்பகுதியில் நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதாகவும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியாவிலிருந்து குறித்த காலப்பகுதியில் எட்டாயிரத்து எண்ணூற்றி பதினேழு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அத்துடன் பிரித்தானியா, ஜேர்மனி, சீனா மற்றும் அவுஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்த வருடத்தில் இலங்கைக்கு வந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பதினான்கு லட்சத்தை நெருங்கியுள்ளதாகவும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
புத்தளத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் கைத்துப்பாக்கியை காண்பித்து இடம்பெற்ற கொள்ளை சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தொடுவாவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்ற மகாவெவ பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அதிகாலை மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த நபரொருவர் எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் முகாமையாளரிடம் கைத்துப்பாக்கியை காண்பித்து சுமார் இரண்டு லட்சத்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவை கொள்ளையடித்து சென்றுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொள்ளை சம்பவம் குறித்து எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் முகாமையாளர் தொடுவாவ போலீசில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். குறித்த முறைப்பாட்டின்படி எரிபொருள் நிரப்பு நிலையம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்களில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை பரிசோதனை செய்து சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தொடுவாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிகரெட்டுகள் மற்றும் மின் சிகரெட்டுகளை நிரப்புவதற்கு பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டவிரோத பொருட்களை இலங்கைக்கு கொண்டு வந்த பயணியை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு பதிமூன்று பகுதியைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான யூஎல் டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி சிக்ஸில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய சுங்க அதிகாரிகள் அவரது பயண பொதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு லட்சத்து இருபதினாயிரத்து நானூறு சிகரெட்டுகள் அடங்கிய அறுநூற்றி இரண்டு அட்டைப்பட்டிகளை கண்டுபிடித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்றிரவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும் காற்று மணித்தியாலத்துக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.